மிருணாள் தாகூர் காதலிக்கும் நபர் தனுஷ் இல்லை, இந்த கிரிக்கெட் வீரராம். லீக்கான தகவல். சீதாராமம் படத்தின் மூலம் பிரபலமான நடிகை மிருணாள் தாகூர் பாலிவுட் சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வருகிறார். சில மாதங்களாக தனுஷை மிருணாள் தாகூர் காதலிப்பதாக செய்திகள் பரவியது. அதற்கு காரணம் நிகழ்ச்சிகளில் ஒன்றாக நெருக்கம் காட்டுவதும் இணையதளத்தில் மிருணாள் தாகூர் போஸ்டுக்கு தனுஷ் ரிப்ளை செய்வதும் தான். அந்த பேச்சோடு சேர்ந்து வேறொரு பேச்சும் கிளம்பியுள்ளது. அதாவது தனுஷ் விஷயத்தில் அவர் தன்னுடைய நண்பர் மட்டுமே என்று மிருணாள் தாகூர் கூறியது உண்மைதான் என்று ரசிகர்கள் நினைக்கும் அளவிற்கு ஒரு விஷயம் பரவி வருகின்றது. PL போட்டிகளில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வரும் ஸ்ரேயாஸ் ஐயரும் மிருணாள் தாக்கூரும் ரகசியமாக டேட் செய்து வருகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. காதலின் ஆரம்ப கட்டம் என்பதாலும் கரியரின் உச்சத்தில் இருப்பதாலும் ஸ்ரேயாசுடனான காதலை தற்போதே அறிவிக்க விரும்பவில்லையாம் மிருணாள். மும்பையில் புகைப்பட கலைஞர்கள் கண்ணில் படாமல் பிரபலங்கள் யாரும் சந்தித்துக் கொள்வது கடினம். அதனால் தங்களின் வீடு அல்லது நண்பர்கள் வீட்டு பார்ட்டிகளில் மட்டுமே மிருணாள் ஸ்ரேயாஸ் சந்தித்து பேசி காதலை வளர்த்து வருகிறார்கள் என்றும் இருவரும் காதலில் உறுதியாக இருப்பதாகவும் இது திருமணத்தில் கூட முடிய வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. பாலிவுட் நடிகை கிரிக்கெட் வீரர் காதல் பட்டியலில் ஸ்ரேயாஸ் மிருணாள் தாக்கூரும் சேர்ந்துள்ளனர். ஆனால் இதுகுறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை என்பது.